நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்னைக்கு பார்க்கவிருக்கிற வேத பகுதி ஏசாயா 59வது அதிகாரம் வசனம் 19 இரண்டாம் பாதி. Isaiah chapter 59 verse 19 second half. வெள்ளம் போல் சத்ரு வரும்போது கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுவார். இந்த வசனத்துல வெள்ளம் போல் சத்ரு வரும்போதுன்னு கொடுக்கப்பட்டிருக்கு. சத்ருவானவன் வெள்ளம் போல, ஒரு வெள்ளம் வரும்போது எப்படி இருக்கும்? நம்மளை அடித்து கொண்டு போய்விடுறது போல இருக்கும். நம்ம அதுல மூழ்கி போயிடுவோமோ, அதுல இருந்து மீண்டு வர முடியுமோ அப்படிங்கிற கலக்கம் இருக்கிற அளவுக்கு இருக்கும். அந்தப்படியான பிரச்சனைகளை திரளாய் சத்ரு கொண்டு வரும்போது நம்மளோடு கூட இருக்கிற ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுவார். நமக்கு கலக்கம் உண்டாகலாம், நமக்கு ஏற்படுகிற சோதனைகள்ல நமக்கு மனமடிவு உண்டாகலாம். ஆனாலும் தேவனுடைய ஆவியானவர் நம்மளோடு கூட இருக்கும்போது அவனுக்கு விரோதமாய் எழும்புவார். நம்மளை நிச்சயமா அதுல இருந்து காப்பாற்றுவார். நம்ம இஸ்ரவேலர்களை எடுத்துட்டோம்னா கூட அவங்க அடிமைத்தனத்திலிருந்து மீட்கப்பட்டு வரும்போது பார்வோன் இடத்துலயே அநேக எதிர்ப்பு இருந்தது. அந்த உபத்திரவத்தையே அவங்க கடந்து வர்றது வெள்ளம் போலதான் இருந்தது. அவங்க ஒவ்வொரு வாட்டியும் புறப்படும் போது பார்வோனால ஏதாவது ஒரு தடை உண்டு பண்ணப்பட்டது. ஆண்டவர் அநேக வாதைகள் அவங்களுக்கு அனுமதிச்சாரு. அப்படி பார்வோன் அந்த வாதைகளை பார்த்து கடைசியில அவங்கள மோசேயோட அனுப்பி விடுறான். அப்படி அந்த பிரச்சனையை அவங்க தாண்டி வராங்க. அடுத்தது அவங்க முன்னாடி செங்கடல் இருக்கு, அதை தாண்ட முடியுமோன்னு பயந்து நிற்கிறாங்க. அதையும் தேவன் கடக்க பண்றாரு. இப்படி ஒவ்வொன்றும் யோர்தான் ஆகட்டும், எரிகோவாகட்டும், இல்ல வருகிற எந்த ஒரு சூழ்நிலைகளாகட்டும், அந்த கானான் தேசத்தை சுதந்திரிக்கிறதுக்கு அவங்க வனாந்திர பாதையை கடந்து அதற்குள்ள போய் ஒவ்வொருத்தரையும் வந்து அவங்க வீழ்த்தி அதை சுதந்திரிக்கிறதுக்குள்ளார அநேகம் பிரச்சனைகள் வெள்ளம் போல திரளா வந்து கொண்டேதான் இருந்தது. ஓகே, இதை தாண்டிட்டோமேன்னு கொஞ்சம் அவங்க ரிலாக்ஸ் பண்ணாங்கன்னா அடுத்தபடியா ஒண்ணு. இந்த படிதான் நாமளும் ஆண்டவரால முன்குறிக்கப்பட்ட இஸ்ரவேலர்களா இருக்கோம். நம்முடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு பிரச்சனை முடியும் அப்பான்னு நம்ம இருக்கும்போது அடுத்த ஒரு பிரச்சனை துவங்கல மாதிரி இருக்கும். அப்படி மாத்தி மாத்தி வந்தாலும் நம்மளோடு கூட தேவனுடைய பிரசன்னம், அவர் அக்கினி ஸ்தம்பமாகவும் மேக ஸ்தம்பமாகவும் அன்றைக்கு எப்படி இஸ்ரவேலர்கள் கூட இருந்தாரோ அந்தபடி நம்மளோடு இருக்க பிரியப்படுகிற தேவனா அவர் இருக்காரு. அவர் இருக்கும்போது நமக்கு ஒரு குறைவும் இல்லை. நாம அவரை பற்றி கொள்கிற விசுவாசத்துல சரியா இருக்கணும். அன்றைக்கு இஸ்ரவேலருக்குள்ளார காலேப்பும் யோசுவாவும் எப்படி இருந்தாங்க? கானான சுதந்திரிச்சவங்க யாரு? விசுவாச மக்கள் இல்லையா? ஆண்டவருடைய பிரசன்னம் நம்மளோடு கூட இருந்தாலும் நம்மளோட விசுவாசமும் சேர்ந்து அதுல ஒர்க் பண்ணும். இயேசு கிறிஸ்துவானவர் ஒவ்வொருத்தருக்கும் சுகம் கொடுக்கறதுக்கு அவருக்கு வல்லமை இருக்கும் போதும் அவங்கள பார்த்து என்ன கேட்டாரு?
இதை செய்யறதுக்கு அவங்களுக்குள்ளார விசுவாசம் இருக்கான்னு கேட்டிருக்காரு இல்லையா? அப்போ நம்முடைய விசுவாசமும் சேர்ந்து இந்த இடத்துல ஒர்க் பண்ணும்போது நமக்கு விரோதமாக வருகிற சத்ருவை முறியடிக்கிறதுக்கு தேவன் எழுந்தருளுவார். அது நிச்சயமாக இருக்கிறது. 1 பேதுரு 5வது அதிகாரம் 8வது வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு? தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித்திருக்கிறான். யாரை எப்ப எந்த சுச்சுவேஷனை அனுமதிச்சு அவங்கள பாவத்துல விழத்தள்ளலாமோ அப்படின்னு காத்துட்டு இருக்க அந்த பிசாசுக்கு நாம எதிர்த்து நிற்கிறவர்களா இருக்கணும். எப்படி? தேவனுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிஞ்சு அவரை வார்த்தைகள் படி நடந்து கொண்டு நாம அவனுக்கு எதிர்த்து நிற்கணும். அவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போலதான் இருப்பான். நிறைய இடத்துல அவன் சிங்கம் போல சிங்கம் போலன்னு தான் சொல்லப்பட்டிருப்பான். எரேமியா 51வது அதிகாரம் 38வது வசனம் கூட எடுத்துட்டோம்னா, ஏகமாய் அவர்கள் சிங்கங்களைப் போல கெர்ச்சித்து சிங்க குட்டிகளைப் போல சத்தமிடுவார்கள். அவன் அந்த மாதிரியான ஒரு உருவத்துலதான் வருவான். பயம்புறுத்துற மாதிரி வெள்ளம் போல சிங்கம் போல இப்படியெல்லாம் வந்து நிற்கலாம். ஆனா நம்மளோடு கூட இருப்பவர் யூத ராஜசிங்கம், நம்மளோடு கூட இருப்பவர் இந்த பூமியை சகலத்தையும் சிருஷ்டித்தவர். அவர் வெள்ளத்தையும் சரி காற்றையும் கடல் எதை அதட்டினாலும் அது அவருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படியும். அவரை விசுவாசிச்சு அவரே தேவன். எத்தனை பிரச்சனை வந்தாலும் மனமடிவாகாம அவரையே நாம பற்றி கொண்டிருப்போங்கிற உறுதியோடு இருந்தா ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றி நமக்கான ஜெயத்தை தருவாரு. இதை நம்ம சரியாக புரிந்து கொள்ளணுங்கிறதுக்காகவே ஆண்டவர் இந்த வசனத்தை நம்மளுக்கு காண்பிச்சிருக்காரு. அதற்காக அவருக்கு நன்றி தெரிவிப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, நீர் பெரியவர், சகலத்தையும் சிருஷ்டித்தவர் தகப்பனே. ஆம் ராஜா, ஆண்டவரே, நீர் சொல்ல ஆகும், நீர் கட்டளையிட நிற்கும். அப்பா, பிசாசானவன் எங்களுக்கு தொந்தரவு கொடுக்க வெள்ளம் போல வரலாம், இல்ல சிங்கத்தை போல கர்ச்சிக்கலாம். ஆனால் அவன் அந்த வேஷத்தை மாத்திரமே தரித்து கொண்டிருக்கிறான் தகப்பனே. அவன் பொய்யின் மகனாக, பொய்யிலே உருவானவனாக இருக்கிறான் தகப்பனே. அவனை கண்டு ஒரு நாளும் நாங்கள் பயப்படாமல் தேவரீர் எங்களோடே கூட இருக்கிறீங்கன்னு சொல்லி அப்பா எங்களோட விசுவாசத்துல எழும்பி நிற்க கிருபை பாட்டுங்க தகப்பனே. எங்களுக்கு வரும் உபத்திரவத்துல சில நேரங்களை நாங்கள் மனமடிவாகி நிற்கலாம் ராஜா. ஆனாலும் தேவரீர் எங்களோடு இருக்கிறீங்கன்றத மறக்காம எங்களுடைய விசுவாசத்துல நாங்கள் தரித்திருக்கிறவர்களாய் அப்பா, நாங்கள் உறுதியாய் வேர்பற்றினவர்களாய் அப்பா, தேவ ஆவியானவர் தாமே எங்களுக்கு ஜெயத்தை தருகிறாய், அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுவார் என்பதை நினைவில் கொண்டு அப்பா திடமனதோடு உமக்காய் காத்திருக்கணும் தகப்பனே. அப்படியாய் தேவரீர் அப்பா எங்களை நடத்தப் போகிற தயவிற்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென்.